நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
இப்போ நம்ம பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த தலைப்பில் இப்போ நாம் பார்க்கக்கூடியது தட்சிணாமூர்த்தி அல்லது குரு என்று நாம் சொல்லக்கூடிய ஜூபிட்டர் பிளானட், வியாழன் என்று சொல்லக்கூடிய அந்த பிரகஸ்பதியினுடைய ஸ்தலங்கள். முதல்ல நம்ம பரிகாரம் தேவையா? நான் நிறைய தரம் சொல்லிருக்கேன், பரிகாரம் தேவை. ஒரு நெம்புகோலுக்கு எப்படி ஒரு பெரிய பாறாங்கல்லை நம்புவதற்கு ஒரு சிறு கல் உறுதுணையாக இருக்கிறதோ, அந்த பாறாங்கல் வந்து தன்னுடைய வலிமையை இழக்கவில்லை. இந்த நெம்புகோல் நாம கொடுக்கக்கூடிய இரும்பு இழக்கவில்லை. ஆனால் நமக்கு வலிமையை கொடுக்கக்கூடியது எதுன்னா அந்த ஒரு சிறு கல், முயற்சி, அதுதான் பரிகாரம் என்று நாம் சொல்லக்கூடியது. அதை நாம் செய்து வந்தோமேயானால் நிச்சயமாக எல்லா பாபங்களும் தொலைந்து விடாது. ஆனால் அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய வலிமை நம்மிடம் நிச்சயமாக உண்டு. அதை நாம் உணர வேண்டும். சரி சார், நம்ம பலவிதமான பரிகாரங்கள் பார்க்கிறோம். பரிகாரங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு பரிகாரமும் விதவிதமா செய்யணும். ஏன்னா இப்ப நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போறோம் அப்படின்னா அங்க ஒரு 15 கிளார்க் உட்காந்துருப்பாங்க. எல்லா கிளார்க்குக்கிட்டையும் போய் நம்ம இதுல வர நாகேஷ் கேட்கிற மாதிரி நீதான் ராஜாவா நீதான் ராஜாவான்னு கேட்கிற மாதிரி எல்லார்ட்டையும் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. E1 Clark இருப்பார், E2 Clark இருப்பார், E5 இருப்பார். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல ஒவ்வொரு கிளார்க் இருப்பாங்க. நம்ம ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட், மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட், ஒரு கார்பரேட் ஆஃபீஸ் போறோம்னா எங்க போறோம்னு நமக்கு சரிக்கணும். சேல்ஸுக்கு போறோமா, சர்வீஸ் போறோமா, ஃபைனான்ஸ் போறோமா, மார்க்கெட்டிங் போறோமா, எந்த இடம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றபடி போக வேண்டும். அப்பதான் நம்முடைய காரியம் சுலபமாக ஆகும். அதே தான் சார் தெய்வத்தை வழிபடுறது. சில பேர் கேட்கறாங்க, ஏன் இந்த தெய்வத்தை வழிபட்டா அந்த தெய்வத்தை வழிபட்டா? ஓகே, நேர போய் எம்டியை பார்க்கலாம். நம்மளால எம்டியை பார்க்க முடியுமா? சிவபெருமான்கிட்ட நேர போக முடியுமா? மகாவிஷ்ணுகிட்ட நேர போக முடியுமா எம்டியை பார்க்கறது? இல்லை. நமக்கு பிடிச்சது நம்ம எல்லை தெய்வங்கள் ஐயனார், ஐயப்பன், அம்பாள், திரௌபதி அம்மன், மத்த அம்மன், காளி, இப்படி நமக்கு சாதகத்தை உருவாக்கக்கூடிய தெய்வங்கள், அதை அருளக்கூடியவர்கள், அந்த தெய்வங்களை நாம் வழிபடுதல். சரி, ஒருத்தருக்கு வந்து நம்ம ஒருத்தரை போய் பிடிப்போம், அவருக்கு டீ வாங்கி கொடுத்தா வேலை முடிஞ்சிடும். சில பேர் சார் ரொம்ப இதுவாக இருக்கு, வாங்க சாப்பாடு வச்சுட்டு போகலாம் மத்தியான வேளையில. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமாக நாம் செய்கிறோம். அதே மாதிரி தான் பரிகாரங்கள். அதனால வேலை நடந்துருமான்னா நிச்சயமா நடக்கும். சில சமயம் டிலே ஆகலாம், ஆனால் நடக்கும். அப்படிப்பட்ட பரிகாரங்கள் நாம் செய்யணும். என்ன பரிகாரங்கள் செய்யணும், எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்யணும்? முதல்ல நம்முடைய ஜாதகத்துல என்னென்ன தோஷங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். முதல்ல செய்ய வேண்டிய பரிகாரம் எல்லாத்துக்குமே அதிகமாக முதலாக செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது குருவனுடைய பரிகாரம் தான் சார்.
குருவை நாம் அனுசரித்து வந்தோமையானால் குருவுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது குரு எல்லாவற்றிற்கும் மேன்மையானவர். ஏன்னா பெரிய பிளானட்லேயே பெரிய பிளானட்டாக விளங்கக்கூடியது ஜூபிட்டர், சூரியனுக்கு அடுத்ததாக. அதனால குரு பரிகாரம் சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன். அடுத்ததை நாம பார்க்கக்கூடிய இந்த குருவனுடைய பரிகாரம் பிருகஸ்பதி என்று சொல்வார்கள். பிரம்மாவனுடைய அம்சமாக விளங்கக்கூடியவள். சிவன், பிரம்மா, விஷ்ணு மூவருடைய அம்சமாகவும் அவர்களுடைய நாயகமாக விளங்கக்கூடியவர் பிருகஸ்பதி. நமக்கு எந்த விதமான தோஷம் இருந்தாலும், இப்ப நாகதோஷம் இருக்கு அப்படின்னா நாகர்களை வணங்குதல், திருநாகேஸ்வரம் அல்லது காளஹஸ்தி சென்று நாகபூஜை செய்தல், சனீஸ்வரன் 7 நாட்டு சனி இருந்ததுன்னா சனியை போய் பார்ப்பது அப்படின்னா இப்படிப்பட்ட எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலுமே அந்த தோஷ நிவர்த்தியாக விளங்கக்கூடியது குருவனுடைய பரிகாரம். அந்த குருவனுடைய பரிகாரமாக குரு ஸ்தலங்களாக ஒரு 7-8 ஸ்தலங்கள் இருக்கு. நாம அதிகமா நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்தலம் இல்லையா, அதை முதல்ல தெரிஞ்சுப்போம். அந்த ஸ்தலத்துக்கு சென்று நாம் வழிபடுதல் நமக்கு நிச்சயமாக குரு மஞ்சள் துணி உடுத்தக்கூடியவராக, மஞ்சளுக்கு அதிபதியாக, நம்முடைய செல்வத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு. அதனால அவரை நாம் சென்று வணங்கி வருதல். வியாழக்கிழமைகளில் நம் அருகாமையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சந்நிதிக்கோ நவகிரக சந்நிதிக்கோ சென்று வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அது முதல். அது ஈவினிங் 7 to 8 சென்று வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தை தரும். பரிகாரம் செய்யக்கூடியது ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள், ஒவ்வொரு தோஷத்திற்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் இருக்கு. மற்ற காணொலிகள்ல நம்ம வரிசையா அந்த பரிகாரங்களை சொல்லிட்டு வந்துட்டே இருக்கோம். பரிகாரங்களுடைய வரிசையில அதை சென்று பார்க்கலாம். இதுவரையில் யாராவது நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவர்கிட்ட ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. மற்ற காணொலிகளும் மற்றவைகளும் நமக்கு வந்து சேரும். சரி, இந்த பரிகாரங்கள் நமக்கு நன்மையை தருமா? நிச்சயமாக நன்மையை தரும், ஏற்றத்தை தரும். குரு பகவானுடைய காயத்ரி இருக்கு. நம்ம வியாழக்கிழமைகள் சொல்லி வரக்கூடியது குரு பகவானுடைய காயத்ரி. அந்த காயத்ரியை நாம் சொல்லி வரலாம். ஓம் வ்ருஷபத்வஜாய வித்மகே கிருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படிங்கிறது குருவனுடைய காயத்ரி. சரி, இந்த குருவனுடைய காயத்ரி என்னால் சொல்ல முடியல அப்படின்னா நமக்கு பல பேர் குருவாக, குரு என்றாலே வழிகாட்டுதல் அப்படின்னு தான் அர்த்தம். நமக்கு வழிகாட்டக்கூடியவராக சிவபெருமான் இருக்கலாம், தட்சிணாமூர்த்தி இருக்கலாம், அல்லது முருகப்பெருமான் இருக்கலாம், அல்லது ராமர் இருக்கலாம், ஆஞ்சநேயர் இருக்கலாம், விநாயகர் இருக்கலாம், அம்பாள் இருக்கலாம், அல்லது ஐயப்பன் இருக்கலாம், ஐயனார் இருக்கலாம். இவர்களுடைய காயத்ரி அப்படின்னு இருக்கு. இப்போ விஷ்ணுவனுடைய காயத்ரி அப்படின்னா அது விஷ்ணுவுக்குன்னு தனியா காயத்ரி, சிவனுக்குன்னு தனியா காயத்ரி. இந்த மூன்று லைன் நம்ம சொன்ன மாதிரி.
அவர்களுடைய காயத்ரியை மினிமம் 21 முறை சொல்லுதல், சொல்லி வணங்கி வருதல் அப்படிங்கிறது மினிமம் 6 வாரம் அந்த வியாழக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 நாம் நினைத்த காரியம் நிறைவேற இதை நான் செய்து வருகிறேன் அப்படின்னு ஒரு விளக்கேற்றி விட்டு, எங்கேயுமே செல்ல முடியல அப்படின்னா வீட்டில் தான் இருக்கும் அப்படின்னா வீட்டிலேயே விளக்கேற்றி அந்த காயத்ரியை சொல்லி அந்த பகவானை வணங்கி ஒரு படத்தை வைத்து பகவானை வைத்து மினிமம் 6 வாரம், மினிமம் 6லிருந்து 12 வாரங்கள் வணங்கி வந்தோமானால் அந்த காரிய சித்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. இன்னும் நம்மளுடைய கர்மாவும் கூட சேர்ந்திருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், அவசரப்படக்கூடாது. அல்லது நாம யாருக்காவது மஞ்சள் துணி தானம் செய்யலாம். ரொம்ப பணக்காரங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா பொன் தானம் செய்வாங்க. ஒரு அரை கிராம் 1 கிராம் தானம் செய்வது உண்டு. சில பேருக்கு நம்மளால் முடிந்தால் தாலி வாங்கி கொடுத்தல், அவர்கள்ட்ட பணமா கொடுக்காதீங்க, தாலி வாங்கி கொடுத்தல் யாருக்காவது இல்லாதவர்களுக்கு, கல்யாணம் செய்பவர்களுக்கு அந்த கல்யாணத்திற்கு சென்று செய்தல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாகும். இதற்கடுத்த நம்ம ரிலேட்டிவ்ஸ் யாராவது கல்யாணம் பண்றாங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கல்யாணம் பண்றாங்கன்னா அன்னைக்கு காலையில போடக்கூடிய பொங்கல் என்னுடைய செலவாக இருக்கட்டும் அப்படின்னு அதற்கு நாம் ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டு செய்வது ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். மூன்றாவதாக நாம் நினைத்த காரியம் நினைவதற்கு ஒரு சிறு மஞ்சள் துணியில் 1 ரூபாயோ ஒரு நாணயத்தையோ முடிந்து வைத்து நாம் ஒரு வேண்டிக்கிறோம், இந்த நாளைக்குள்ள ஒரு 6 மாசத்துக்குள்ள எனக்கு இது நடக்கணும், 6 வாரத்துக்குள்ள நடக்கணும், இத்தனை நாளைக்குள்ள நடக்கணும், அல்லது எனக்கு இது நடந்தால் நான் உன்னை வந்து இதை ஒரு அபிஷேகம் செய்யறேன், அர்ச்சனை பண்றேன் அப்படின்னு வேண்டி மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து அந்த தெய்வத்தை சென்று வணங்கி வழிபட்டு வருதல் ஏற்றத்தை தரக்கூடியது. இதெல்லாம் கூடவே நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மறக்காமல் வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதுல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன தோன்றதோ அதை கமெண்ட்ல பண்ணுங்க. வரக்கூடிய காணொலிகள்ல நான் சொல்றேன். வேற ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.